Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, birth certificate. அதாவது பர்த் சர்டிஃபிகேட்டில் எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருந்தாலும் எப்படி வந்து அதை வந்து சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஏடி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய குழந்தைக்காக இருக்கட்டும், இல்லை உங்களுக்காகவே இருக்கட்டும், birth certificate வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வாங்கும்போது அவங்க வந்து ஏதோ ஒரு வேலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இக்குக்கு பதிலாக கா போட்டிருப்பாங்க, துணை எழுத்து போடுற இடத்துல போட்டிருக்க மாட்டாங்க. சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா spelling mistake இந்த மாதிரிலாம் வந்திருக்கும். அப்பாவுடைய இனிஷியல் முதற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பர்த் சர்டிஃபிகேட்டில் சேஞ்ச் ஆகிருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கேர்லெஸ் தான், அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்திருக்கும். அது வந்து எப்படி வந்து நம்ம வந்து மறுபடியும் birth certificate வந்து அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து மாற்ற முடியுமா, இது வந்து பாசிபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பாசிபிள் தான். இது வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து இறுதி வரைக்கும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் இந்த வீடியோக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலும் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு இதுவாக இருக்கட்டும், birth certificate நீங்கள் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து மாற்றியே ஆகணும் அந்த நோக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய birth certificate வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெ ஜெராக்ஸ் காப்பி ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதணும். அதாவது நகராட்சியாக இருந்தீங்கன்னா முனிசிபால் ஆஃபீஸ்க்கும், மாநகராட்சியாக இருந்தீங்கன்னா கார்ப்பரேஷன் ஆஃபீஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெட்டர் எழுதணும். இந்த மாதிரி அனுப்புனர் போட்டு பெறுநர் போட்டு உங்களுடைய பசங்க உங்களுடைய குழந்தைங்க பேர் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணி எழுதி இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து இருக்குது, இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பேரண்ட்ஸ் அதாவது பெற்றோருடைய ஆணை அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இது கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா birth certificate வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து கண்டிப்பாக வாங்குவாங்க, கவர்மெண்ட்டாக இருந்தாலே கண்டிப்பாக வாங்குறாங்க. நீங்கள் வந்து அவங்க கேட்குற அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணுங்கிற நோக்கத்தில் இப்போ இருக்கோம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணுங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து name வந்து சேஞ்ச் பண்ணுறது. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரியான்னு வச்சுருப்பாங்க name, அது வந்து பார்த்திங்கன்னா அனுஷ்கா அப்படிங்கிற name வந்து மாற்றி கண்டிப்பாக மாற்றி ஆவேன் அப்படிங்கிற நோக்கத்தில் இருப்பாங்க. அது வந்து பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். அதை வந்து எப்படி பண்ணணும், அது யாரை போய் அணுகணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ப்ராசஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நம்மளுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து விழுகும். அதனால் இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.